அழகா தமிழை செஞ்சிருக்காங்க. ரொம்ப கிளாப் மேடம் அதுக்கு.
யார் போற தமிழ் கிளாப் பண்ணி
யார் பாருங்க செஞ்சாங்க மேடம், இவங்க தான் செஞ்சாங்க.
சித்ரா தமிழ் Chitra plus Srinidhi.
தமிழ் அழகா ரொம்ப அழகா இருக்கு. I'm very happy.
Chitra
முக்கியமா நான் தமிழ் படிக்க மாட்டேன், தமிழ் வந்து எழுத மாட்டேன், தமிழ் பேசுவேன்,
ஆ படிச்சு பரவாயில்ல சார், நீங்க பேசினா போதும் சார்.
அவ்வளவுதான். சரி, இதான் தெரியாது, அதான் இங்கிலீஷ்ல படிப்பேன்.
டிப்ளமோ வகுப்பு, டிப்ளமோ வகுப்பு.
எல்லாத்தையும் படிக்கும். நம்ம கொஞ்சம் சுருக்கா போவோம் மேடம், எல்லாம் புரிஞ்ச அளவுக்கு. ஏற்கனவே நீங்க கிளாஸ் வந்திருப்பீங்க. இது வந்து கிளாஸ் முடிஞ்ச பிறகு இவங்கெல்லாம் உங்க எக்ஸாம் பண்ணுவாங்க. அந்த எக்ஸாம் பாஸ் பண்ணா உங்களுக்கு டிப்ளமா கிடைக்கும் மேடம். ரெண்டு யூஸ் டிப்ளமா கிடைக்கும். சரிங்களா? Right, very good. என்ன போட்டிருக்கு? ஆ, என் பேர் Siva P, founder P V. Right, next healing as the Open Eastern University of Complementary Medicine. அதாவது அவங்களே கூப்பிட்டு எங்களுக்கு வந்து நீங்க நல்லா செய்றீங்க, உங்களுக்கு டிப்ளமா கிளாஸ் கொடுக்க போறேன். அவங்களே வந்து நாங்களாம் போய் கேட்கல சார், அவங்க பார்த்தாங்க, இவங்க அழகா செய்யறாங்களே, ரொம்ப சிம்பிளா ஹீல் பண்றாங்களா. ஆனா அவங்க முக்கியமா வந்து என்ன பண்றாங்க, T C M, Chinese traditional medicine and acupuncture. உங்களுக்கு தெரியும், அவர் பேர் என்ன மேடம்? ஆந்தோன் ஜெயசூர்யாவா? ஆ, எல்லாம் போய் படிச்சிருப்பீங்க. அவங்க போயிட்டு அவங்க எல்லாம் படிச்சு எல்லாம் டிப்ளமா வாங்கியிருப்பீங்க, டிகிரி வாங்கியிருப்பீங்க. அக்யூபங்க்சர் நம்மளுக்கு கூப்பிட்டு கொடுத்தாங்க, நான் செய்யறோம். ரைட்டா? நெக்ஸ்ட் என்ன போட்டிருக்கு?
இலங்கையில் உள்ள மாற்று முறை மருத்துவத்திற்கான திறந்தவெளி பல்கலைக்கழகத்தால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது.
Right, next
diploma வகுப்பிற்கான பாடத்திட்டம்.
நெக்ஸ்ட்
வயது வரம்பு பன்னெண்டு.
பன்னெண்டு வயசு மேல வரலாம், கத்துக்கலாம்.
சொன்னா யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அந்த வயசுக்கு கத்துக்கலாம். ஒரு பத்து வயசு பையன் இருந்தாலும் பரவாயில்ல, நூறு வயசு தாத்தா வரைக்கும் கத்துக்கலாம், பாட்டியும் கத்துக்கலாம்.
ஆமா, ரொம்ப சிம்பிள். இந்த வாரம் சுத்துற வேலை தான். அது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து சுத்துறாங்க, நான் சரியா வரும், அவ்வளவுதான் மேடம்.
Okay, next.
ரைட்டா? பாருங்க, அவங்களும் பிள்ளைங்க தானே மேடம், ஏதோ கரவு தான் நம்ம படுத்திருக்காங்க. கொடுப்போம் அவங்களுக்கு. பாருங்க, வயசானவங்க கிழவங்க எல்லாமே ஒண்ணுதான் மேடம். இந்த மேடம் இந்த பாட்டு எப்ப செஞ்சாங்க மேடம்? யார் நினைப்பு இருக்கு இந்த பாட்டு எப்ப செஞ்சாங்கன்னு? இந்த பாட்டு எப்ப செஞ்சாங்க? அந்த பாட்டை யார் நினைப்பு இருக்கு? எத்தியோப்பியால சாப்பாடு இல்லை, எத்தியோப்பியால, ஆப்பிரிக்கால எல்லாரும் வந்து இந்த பாட்டை படிச்சு அந்த காசு எல்லாத்தையும் அங்க அனுப்புறாங்க மேடம்.
Ethiopia, Ethiopia.
இந்த மாதிரி பண்ணாங்க. அது இப்ப அவங்களாம் கூட இல்ல, எல்லாம் ரொம்ப செத்து போயிட்டாங்க. ஆனா அந்த பாட்டு ஒண்ணு இருக்கு. That's the giving. கொடுப்போம். என்ன கொடுக்க போறோம்? நம்மளுக்கு காசு இருக்காது, அன்பை கொடுக்கலாம், சாப்பாடு கொடுக்கலாம். ஒரு வீட்டுல பிள்ளைங்க எத்தனை சப்பாத்தி இருக்கு மேடம், அது போய் கொடுங்க. ஒரு வீட்டுல பணக்காரங்க எத்தனை சேலை வச்சிருக்காங்க மேடம்? சொல்லுங்க மேடம். ம் மேடம், எத்தனை சேலை வச்சிருக்கீங்க? எத்தனை பட்டு சேலை வச்சிருக்கீங்க?
எத்தனை சேலை புடவை புடவை எத்தனை பட்டு புடவை வச்சிருக்கீங்கன்னு கேட்கறாங்க. அவங்க வச்சிருக்க மாட்டாங்க சார்.
சொல்லுங்க மேடம். ம் சொல்லுங்க. ஒரு லேடி வந்தாங்க ஆந்திரால கிளாஸ்ல, இல்ல, அறுநூறு சேலை வச்சிருக்காங்க.
ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி இரநூறு தானே
அறுநூறு சேலை, பட்டு சேலை சும்மா அப்படி வைக்குது. பெருமையா சொல்றாங்க சார், எனக்கு அறுநூறு சேலை இருக்குது. என்னத்துக்கு மேடம் புண்ணியம்? என்னத்துக்கு? ஒரு பத்து பத்தாது மேடம், அவங்களுக்கு பத்து பத்தாது, அன்னாட சேலை கட்டுறாங்க. அறுநூறு சேலை ரெண்டு வருஷம் கூட பத்தாது சார் போட்டு கொடுக்கிறதுக்கு சேலையை. இந்த மாதிரி இருக்காங்க உலகத்துல தெரியுமா? அடுத்த பிறவி சார், அடுத்த பிறவி துணி இல்லாம பிறப்பாங்க இவங்களாம். அதான் கர்மா. என்ன மேடம், இதான் கர்மா. அடுத்த பிறவில கர்மால துணியெல்லாம் பிறப்பாங்க. சேலை கூட வாங்க கூட கெட்டிட்டு இருப்பாங்க எங்கேயாச்சும் ரோட்ல போயிட்டு துணியில துணி இல்லைன்னு. இந்த மாதிரி தான் நடக்கும். இந்த மாதிரி செய்யக்கூடாது மேடம். என்ன ஆனாலும் மேடம் அளவாக தான் பாய்க்கணும். வச்சுட்டு கொடுங்க. அதே மாதிரி ஒரு டீச்சர் வந்து ஒரு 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 வந்தாங்க மேடம், ஒரு லேடி வந்தாங்க கிளாஸ்ல தமிழ்ல சென்னையில. அவங்க என்ன பண்ண மேடம், அந்த மொதல் வேலை வீட்டுக்கு போயிட்டு அந்த சேலை எடுத்து அவங்களோட வேலைக்காரி கொடுத்தாங்க. அவங்க தானே அடுக்கிற சேலையெல்லாம் பார்த்து போயிடணும். மேடம் ஒரு சேலை கொடுக்க மாட்டாங்க, அவன் எப்படி நினைச்சிட்டு இருப்பா.
சார்? சொல்றது புரியுதுங்களா? பீரோ நிறைய சேலை அடுக்கிறத வேலைக்காரி வச்சு அடுக்கிறோம். அவ பட்டு புடவை கண்ணில் கூட பார்த்துருக்க மாட்டா. ஐயோ இவ்வளோ புடவை நமக்கு வச்சுக்கிறாங்க, நமக்கு இது மாதிரி ஒன்று தான் நல்லா இருக்குமே மனசுல நினைக்கிறாங்க பார்த்தீங்களா? அதை தான் சார் சொல்றாரு.
அடுத்த நாள் போய் அவங்களே போய் கொடுத்து வந்தாங்க மேடம். சொன்னாங்க என்கிட்ட, சார் மொதல் வேலை என் வேலைக்கு நான் வேலை கொடுத்தேன் சார்.
சார் சொன்னதுக்கு பிறகு அந்த புடவையில அவங்க சரி வேலைக்காரி கட்டட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இந்த புடவையை கொண்டு போய் கொடுக்குறேன் அப்படின்றாங்க.
போதா மேடம்?
அதனால மறைமுகமா
சும்மா வச்சுக்காதீங்க, இதெல்லாம் நம்ம கொண்டு போற போதில்ல. எத்தனை சேலை எரிக்கிறீங்க மேடம்?
எடுக்க மாட்டேன்.
மையானத்தை எரிக்கிறீங்க. எத்தனை சேலையை வந்து உங்களை இதுக்கு எரிக்கிறீங்க? அது பேர் என்ன, உங்களை ஓமத்துக்கு எரிக்கிறீங்க.
கோபத்துக்கு இருக்கிறோம். பட்டு புடவை கொண்டு
பட்டு புடவை ஏன் தெரியுமா சார்? ஒரு தடவை ஒரு படத்துக்கு போனேன், ஒரு ஓமத்துக்கு போனேன், எல்லாம் கேட்கறான், அப்படி இரும்பு வருது,
ஆமாங்க சார்.
இரும்பு வருது. என்னடா சில்வர் மேடம், silver silver போட்டு வச்சிருக்காங்க.
சார் சில்வர் தங்கம் கோல்டு கோல்டு கூட போடுவாங்க சார்.
அப்பதான் எனக்கு புரியுது. நைன் ஒன் சிக்ஸ் சேலை இருக்கு இப்ப.
எஸ் சார், கோல்டு கூட போடுவாங்க.
இதெல்லாம் தேவையா சார் இதெல்லாம்? இல்லைங்க மேடம். சரி
அது மாதிரிலாம் போட்டு பண்ணாதீங்க, மக்களுக்கு கொண்டே கொடுங்க அப்படின்னு சொல்றாரு சார். அவ்வளவுதான்.
சரி மேடம், ஆ சொல்லுங்க மேடம். இந்த மாடல்ஸ்
நம்முடைய நம்ம பிராணவாயு ஹீலிங்ல இவ்வளோ மாடல்ஸ் இருக்கு. இப்போ டிப்ளமோ இந்த பத்து மாடல்ஸ் தான் இந்த மூணு நாளைக்கு நம்ம எடுக்க போறோம்.
இந்த மூணு நாளா கவர் பண்ணணும் sir.
Sir cover பண்றாரு sir.
One two three four five six seven.
Four five six seven eight nine ten. இன்னைக்கு வந்து தொகுதி ஒன் ஸ்டார்ட் ஆகுது.
நம்ம என்ன பண்ணுறது? இது
அதாவது என்ன இன்னைக்கு சொல்றாருன்னா பிராணா சிகிச்சையை பற்றி புரிந்து கொள்ளுதல்.
எப்படி நம்ம புரிய போறோம்?
பிராணாவை பத்தி நம்ம புரிஞ்சுக்க போறோம்.
சரி மேடம்.
எஸ்.
நம்பர் டூ இல்ல மேடம், எங்கே இந்த பிராணா வருது?
நம்பர் டூ, தொகுதி ரெண்டு என்னன்னா
எங்கே இந்த பிராணா வருது?
பிராணா எங்கிருந்து வருகிறது என்பதை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பிராணானா என்னன்றது ஒண்ணு, பிராணா எங்கிருந்து வருதுன்னு தெரிஞ்சுக்க நம்பர் டூ.
நம்ம கிட்ட இருக்கா? நம்ம மூச்சுல வருதா? நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல வருதா? குடிக்கிற தண்ணியில வருதா? அல்ல நம்ம தியானம் பண்ணும்போது வருதா? அல்ல பிரார்த்தனை பண்ணும்போது வருதா? இதெல்லாம் பல மாதிரி பிராணம் வந்து சேரும். இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது?
ஓகே, இது வந்து மாடல் டூ.
சரிங்களா? அப்புறம் model three madam, ஹியூமன் அனாட்டமி.
model three வந்து மனித உடலை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம், எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அதை பத்திய டீடைல்ஸ் வந்து மாடல் டூல இருக்கு, த்ரீல இருக்கு.
ரொம்ப பேர் சொல்றாங்க என்ன சுகர்னு சொல்றாங்க மேடம்.
ஆமாங்க சார்,
ஆனா இது என்ன காரணம், என்ன உற்பத்தி பண்ணணும் யாருக்கும் தெரியாது.
தெரியாது.
எங்க பேங்க் கூட தெரியாது, எங்க கிட்னி கூட தெரியாது. ஆனா நூத்தி எட்டு பேர் மந்திரம் சொல்லியிருப்பாங்க அன்னாடம்.
அது சொல்லுங்க
ஊருக்கு என்னன்னு தெரியாது சார். என்ன சார், எங்க நீ போனாலும் மேடம், எந்த கோவில் கூட எதுவும் கத்துக் கொடுக்க மாட்டாங்க. என்ன அவங்களுக்கே தெரியாது. காயத்ரி மாதிரி சொல்லுவாங்க மேடம், ஆனா உள்ளுக்கு என்னன்னு யாருக்கும் தெரியாது மேடம்.
தெரியாது.
இதுதானே முக்கியம் மேடம். இது எவ்வளவு கஷ்டப்படுது நம்மளுக்கு. ஒரு தூங்குறதுலேருந்து எந்திரிக்கிறதுலேருந்து கீழே நம்ம ஹார்ட் இருக்கிற ஹார்ட் மேடம், ஹார்ட் ஹார்ட் எவ்வளவு நேரம் மேடம் பீட் பண்ணுது மேடம்?
ஒரு செகண்ட்.
உள்ளுக்குலேருந்து பீட் பண்ணும். அதை பார்த்தா சொல்லுவான் doctor, heart is beating, child is very good. Heart beat பண்ணல வெளியே கேட்க சொல்லிடுவான். ஆமா இல்லையா மேடம்?
அதாவது கரு கூடுது இல்லைங்களா, அதை சொல்றாரு சார்.
அப்படியே ஹார்ட் பீட் பண்ணும், அப்பே அப்படியே டெவலப் பண்ணும்.
அப்பவே ஹார்ட் பீட் ஸ்டார்ட் ஆயிடும்ன்றார் சார்.
வேலை செய்யலையா? ஓகே வெளியாக்கிடு.
ஹார்ட் பீட் இல்லைன்னா டக்குன்னு அபார்ஷன் பண்ணிடுன்றார் டாக்டர் இல்லைங்க, அதை தான் சொல்றாரு.
ஆமா இல்லையா மேடம்?
Yes sir.
Heart வீக்கா இருக்கு பேபிக்கு, இது வராதுன்னு விலக்கிடுவாங்க. ஆமா இல்லையா மேடம்? அது வேலை செஞ்சா அந்த கருவே கருகு மேடம். அந்த ஹார்ட் இதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கணும். அந்த ஹார்ட்ல எப்படி வேலை செய்யுது, என்ன வேலை செய்யுது, நம்ம பிட்யூட்டரி கிளாண்ட், ஹைப்போதாலமஸ், தாலமஸ், இது எப்படி இது மாத வலி வருது, மாத வலி நிக்காம வருது, இந்த மாசம் போயிருச்சு, அடுத்த மாசம் வரல, ரெண்டு மாசமா இல்ல, இதெல்லாம் கண்டுபிடிக்கும். இதெல்லாம் வந்து நமக்கு இருக்கு, எதுவும் அன்பேலன்ஸா இருக்கு, அதெல்லாம் நம்ம பேலன்ஸ் பண்ணுவோம், கத்துக் கொடுப்போம் எப்படின்னு. தான் அனாட்டமி, ஹியூமன் அனாட்டமி மேடம். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு
தொகுதி நாலு, மனித சக்தி உடலை பற்றி அறிதல்.
ஒரு எனர்ஜி ஃபீல்ட்
சக்தி உடலை பத்தி அறி தெரிஞ்சுக்கிறது.
எப்படி நம்ம ஹீல் பண்ணோம் இந்த தலைவலியை தொடாம? ஏதோ ஒரு எனர்ஜி நம்ம சுத்தி இருக்கு. கேஸ்ட்ரிக் பெயின் எப்படி போகும்? யாருக்கு கேஸ்ட்ரிக் பெயின் இருக்கு? இப்ப
அதாவது வயிறு உப்பசமா இருக்கு, அஜீரணமாகல, புளிப்பா புளியாப்பமா இருக்கு, நெஞ்சு கருப்பு இருக்கு அப்படிங்கிறவங்க யாராவது ஒருத்தர் எந்திரிச்சோம்.
யாரு யாருக்கு கேஸ்ட்ரிக் பெயின்?
யாராவது இருக்கிறீங்களா?
வாங்க சொல்லுங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க.
எந்திரிச்சு வாங்க, டக்குன்னு வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
அப்புறம் நீ போ நீ போன்னு மேடம் நல்லா கேளுங்க, டைம் இல்லை. வானா வா, போனா போ, சரியா போச்சு, அவன்தான் மேடம்.
ஆமா, ஏன்னா
எல்லாம் வராங்க, ரெண்டு பேர் வாங்க, எல்லாமே வந்துடாதீங்க. நோ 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 நோ, சும்மா நில்லுங்க
சார் நீங்க போய் உட்காரலாம் சார். வாங்க வாங்க மேடம், வாங்க மேடம், டக்குன்னு வாங்க.
நில்லுங்க.
வாண்ட் வச்சிருக்கீங்களா?
உங்க வாண்டுங்க இல்ல, நீங்க யார் மேடம்?
சித்ரா எக்ஸ்ட்ரா கையில் வச்சிருக்கேன்.
எல்லாம் வார்டு வச்சிருக்கீங்க, ஆனா இதை செய்ய தேவை இருக்கீங்க. அப்ப எப்படி மேடம்? நேத்தா வந்தாங்களா?
இப்ப பாருங்க, வயிற்று உப்பசம், நெஞ்சு கரிப்பு, நெஞ்செரிச்சல் இதெல்லாம் இருக்கிறவங்க எப்படி ஹீல் பண்ணிக்கலான்றதை சார் சொல்லி தராரு, பாத்துக்கோங்க.
சரி, இதான் எப்படி எப்படி என்ன எப்படி இந்த ஹியூமன் எனர்ஜி ஃபீல்ட கண்டுபிடிக்கிறது?
எப்படி ஹீல் பண்றீங்க? இறைவன் ஒரு டூல் கொடுத்துருக்காரு சிம்பிளா பண்றதுக்கு. நான் கொடுக்கல, இறைவன் கொடுத்தாரு, நான் உங்களுக்கு கொடுக்குறேன். புரியுதா மேடம்? ம், புரியுதா? சரி, உங்களுக்கு எவ்வளோ நாள் இருக்கு உங்களுக்கு? ஒன் இயரா இருக்கு. மேல அப்படியே நெஞ்சு கறிக்குதா? இப்ப கேஸ்ட்ரிக் பெயின் இருக்கா உங்களுக்கு? இப்ப
இப்போ வலி இருக்கிறவங்க மட்டும் தான் சார் வரணும். இப்போ இருக்கணும். இப்போ இருக்கா மேடம்?
Get out. புரியணும்.
அதாவது இப்போ வலி இருந்தாதான் உங்களுக்கு ஹீலிங் பண்ணா சரியாச்சான்னு தெரியும்.
நில்லுங்க, நில்லுங்க.
அதுக்காக வலி இருக்கிறவங்க வாங்கன்னு சொல்றோம், அவ்வளவுதான்.
உங்க பேர் என்ன? கங்கா. உங்க பேர் என்ன? ஆ? கவிதா. கங்கா, ஓன் எடுங்க. ஓனை நீங்க எடுங்க, நீங்க கீழே இருங்க. சரி, இவங்களை யார் ஹீல் பண்ண போறீங்க? கை தூக்குங்க. யாராச்சும் ஹீல் பண்ண போறீங்க கை தூக்குங்க. புது புது ஆளு
இன்னைக்கு புதுசா வந்திருக்கிறவங்க உங்களுக்கு சொல்லித்தராரு சார் எப்படி ஹீலிங் கொடுக்கறதுன்னு. யா
மேடம், இவங்க ஹீல் பண்ணுவானா? யாரோட புள்ள அது? ஆ? சரி, what is வேற வேற குழந்தைங்க இருக்கா? நீ ஹீல் பண்ணுவியா? ஏறி வா, சுருக்கா சுருக்கா ஏறி வா. என்ன வயசு உனக்கு? ஆ? கா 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 கா
அதாவது ஒரு பத்து வயசு குழந்தை கிட்ட கொடுத்து வாண்டை வச்சு எப்படி ஹீலிங் பண்றாருன்னு சொல்லி சொல்லித்தராரு பாருங்க.
சரி மேடம்.
யார் வேணாலும் ஹீலிங் கொடுக்கலாம்.
கங்கா, கங்கா தானே?
தங்கம்
இவங்க பேர் என்ன? கவிதா. கிட்ட வாங்க. நீங்க என்ன பண்ண போறீங்க? கவிதாவோட கேஸ் பெயின் ஹீல் பண்ண போறீங்க. சரி, இது வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் தேவைப்படுது. ஓகே, கீழே பிடிங்க, கீழே பிடிங்க. ஆ, சக்தி கோலே. கவிதாவோட, கவிதா தானே? கவிதாவோட சோலார் பிளெக்சிஸும் வயிறும் குணப்படுத்துங்க. ஆ, சுத்துங்க. ஒன், நல்லா நல்லா சுத்துங்க மேடம். மேடம் குட்டி சாமி மேடம், என்ன சாமி வச்சிருக்கீங்க? ஆ, ஸ்டாப். One two three. நீ எடுமா, ஒன் எடு. சொல்லுங்க. Healing one, healing condition, madam Ganga's solar plexus and stomach. நான் சுத்தி பண்ணுங்க. One two three stop. One two, stop பண்ணுங்க. Don't do that, just stop. One two three stop. One two three. அப்படி செய்யுங்க. இந்த புள்ள வந்து அவங்க ஹீல் பண்றாங்க, அவங்க இவங்களை ஹீல் பண்றாங்க. பாப்பா என்ன நடக்குது. செய்யுங்க, நல்லா செய்யுங்க மேடம். குட்டி சாமி மேடம், குட்டி சாமி. நான் சாமி வச்சுக்கிறேன் வீட்டுல. சாமி இல்லையா? அப்புறம் நீங்க கூப்பிடுறது யார் கூப்பிடுவா? வீடு யார் கூப்பிடுவா? வீட்டுக்காரர் கூப்பிடுவாரு. வந்துருக்காரு வீட்டுக்காரரு. அவங்க வீட்டுல சாமி இருக்கா, ஆனா வீட்டுக்கு கூப்பிட மாட்டாங்களா? வெரி நைஸ் மேடம். நம்மளும் அது ஆப்போசிட் இருக்கும். வீட்டுக்கு கூப்பிடா, வீட்டுக்காரர் கூப்பிடுவாங்க. இது வேற மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு மேடம். எப்படி இருக்கு வலி?
கொஞ்சம் மாறுங்க. பத்துலேருந்து எவ்வளோ குறைஞ்சிருக்கு? எட்டு குறைஞ்சிருக்கு, எட்டு ரிமைனிங்கா? எட்டு இருக்கு. ஆ சரிங்க. கங்கா வந்து அவங்கள ஹீல் பண்றாங்க. இந்த பொண்ணு வந்து கங்கா ஹீல் பண்ணுது. இந்த பொண்ணு எங்கே வேணா ஹீல் பண்ணலாம். அங்கேயே உட்காந்து ஹீல் பண்ணலாம், இங்கேயே உட்காந்து ஹீல் பண்ணலாம், சென்னையிலேருந்து கூட ஹீல் பண்ணலாம், டெல்லியிலேருந்து கூட ஹீல் பண்ணலாம். ஆனால் இன்ஸ்ட்ரக்ஷன் வேணும், வான் இன்ஸ்ட்ரக்ஷன் வேணும். Healing one, heel and partition, Ganga's solar plexus and stomach. அவ்வளோதான் பண்ண வேண்டியதான். கங்கா வலி எப்படி இருக்கு உங்களுக்கு? ஃபைவ் குத்துங்க. இப்படிதான் no touch, no medicine, healing. ஆனா அவங்க ரெண்டு பேரும் போயிட்டு சாப்பாடை மாற்றணும். ஊறுகாய் சாப்பிடக்கூடாது. வேற என்ன மேடம்?
ஊறுகாய் சாப்பிடக்கூடாது, புளி சாப்பிடக்கூடாது, தயிர் சாப்பிட சாப்பிடக்கூடாது,
ஊறுகாவும் தயிர் சாதம் சாப்பிடக்கூடாது. கோயிலில் போட்டு புளி சோறு ஃப்ரீயா கேட்கக்கூடாது.
புளி சம்பந்தப்பட்ட எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாரு சார்.
அவ்வளோதான். ஏன் மேடம் கோயிலில் புளி சோறு போடுறாங்க?
கெடாம இருக்கிறதுக்காக செய்யறோம் சார் புளி சாதம்.
உங்களுக்கு கேட்டனா? இவங்களை கேட்க அவங்க பதில் சொல்ற மேடம். அவங்கள திங்க் பண்ண ஆரம்பிக்கணும். ஏன் மேடம் கோயில் புளி சோறு கோயிலில் கொடுக்குறாங்க? கெடாது. பொங்க சோறு சாயங்காலம் கெட்டு போயிடும். புளிசோறு நாளைக்கு காலை வரைக்கும் அப்படியே இருக்கும். நீங்க எங்கேயும் காசிக்கு போவீங்க, எங்க அப்புறம் போவீங்க? ட்ரெயின்ல. எத்தனை நாள் மேடம்? இல்ல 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 ஒரு two two nights, two one day two days, one night two days. நான் போயிருக்கேன், நீங்க போயிருக்கேன் மேடம். எல்லாம் என்ன கட்டிட்டு போவீங்க? புளி சோறு. ஏன் கெடாது. ஆனா வயிற்றுக்கு பிரச்சனை. புரியுதா மேடம்? உள்ள வந்து ஒரு பாக்டீரியா கூட உயிர் வராது. அது நீங்க வாயில போடுறீங்க, என்ன ஆகும் நம்ம வயிறு? எவ்வளோ மேடம் இருக்கு? சிக்ஸ். கங்கா உங்களுக்கு த்ரீ இருக்கு. செய்யுமா? என்ன அந்த வயல போட்டிருப்பீங்க மேடம்? என்ன போட்டிருப்பீங்க? எவ்வளோ புளிசோறு போட்டிருப்பீங்க மேடம்? எவ்வளோ புளி போட்டிருப்பீங்களா? எவ்வளோ போட்டிருப்பீங்க புளிசோறு? புளிசோறு இப்பலேருந்து இல்லை, இன்னிலேருந்து எவ்வளோ போட்டு போட்டிருப்பீங்களா? ஆ வேற என்ன என்ன பேர் என்ன என்ன மேடம் ஒவ்வொரு பேரும் வடை வடை குழம்பா, வடகறி.
Chennai special sir வடகறி.
ஆ வடகறி. அது பார்த்தாலே பயமா இருக்கு எனக்கு. எவ்வளோ புளியா இருக்கு மேடம்?
புளி மசாலா மசாலா.
மசாலா புளியா இருக்க மேடம், புளி போடக்கூடாது.
எங்க ஊர் வடகறி பத்தி எனக்கு தெரியும் சார். புளி போடும்
நான் போய் சாப்பிட்றேன், தான் சொல்றேன். எப்படி புளிக்கிறது?
தக்காளி நிறைய வச்சிருக்கோம்
எஸ், புளிக்குது, வாயில புளிக்குது.
சார். நாக்குல ஒண்ணு வச்சா புளிக்குதுன்னா அது வேணாங்கிறாங்க, ஒரே வார்த்தை, அவ்வளவுதான்.
ஃபைவ்.
Five நிக்குது மேடம். இப்போ வலி எங்க இருக்கு? ஆ, அது கீழே வயிறு இல்லை மேடம், அது வேற என்னமோ இருக்கு. அது ஆ அது வேற என்னமோ இருக்கு. வயிறு அங்கே இருக்கு, வேற எங்கேயோ இருக்கு அவனுக்கு. ஆ, இது குடலா இருக்கும். இது குடல் மேடம். குடிங்க கங்கா, மாத்துங்க. Healing one, healing condition, the pain area. பேர் என்ன மேடம்? கவிதாஸ். டச்சிங். எங்க தொடர அந்த வழி ஹீல் பண்ணுங்க. அவங்க ஹீல் பண்ணோம். உங்களுக்கு தெரியாது என்ன இருக்குனாங்க. உள்ளுக்கு பெரிய குடல் இருக்கும், சிறு குடல் இருக்கும், எல்லாம் புண்ணா இருக்கும் மேடம். எல்லாம் புண்ணா இருக்கும் மேடம். புரியுதுங்களா? டாக்டர் எப்படி கண்டுபிடிப்பான்? டாக்டர் புண்ணை எப்படி கண்டுபிடிப்பான்? தொட்டு அவனுக்கு உள்ளுக்கு ஒரு இது விடுவான், கேமரா விடுவான், இங்கேயும் விடுவான், இங்கேயும் விடுவான். ஆமா, அது பண்ணாங்களா? பண்ணி என்ன கண்டுபிடிச்சாங்க? அல்சர் இருக்கு. அல்சர் என்ன மேடம்? வயசுனா என்ன? அல்சர் என்ன? புண்ணு. வாயில அல்சர் வரும், சாப்பிட முடியுமா? அது உள்ளுக்கு இருக்கு, என்ன பண்றது? சாப்பாடை மாத்த சொன்னானா டாக்டரு? அந்த உள்ளுக்கு கோட்டை சாப்பாடை மாத்த சொன்னானா? சொல்ல மாட்டான். நீ திருப்பி வான்னு சொல்லுவான். ஏன் சொல்றான் உங்களுக்கு? ஆ, டேப்லெட் கொடுப்பாருங்க. ஆனா சாப்பாடை மாத்த சொல்லவே மாட்டானுங்க. அவன் சொல்லுவான், எந்த டாக்டர் சொல்லுவான் சாப்பாடு மாத்துன்னு? எவ்வளோ எவ்வளோ டாக்டர் எவ்வளோ டாக்டர் பாத்தீங்க
எல்லாம் மருந்து கொடுப்பாங்க, மாத்திரை கொடுப்பாங்க, சாப்பாட்டை மாத்துங்கன்னு யாருமே சொல்ல மாட்டாங்கன்னு சொல்றாரு சார்.
மேடம்? எவ்வளோ டாக்டரை பாத்தீங்க இந்த வலிக்கு? எவ்வளோ சாப்பிட மாத்த சொன்னானா? அவ்வளவுதான் மேடம். அவன் சொல்ல மாட்டான்,
நிரந்தர தீர்வு வந்து ஃபுட்டு மாத்துறது தான் நிரந்தர தீர்வு.
அவன் சொல்லவே மாட்டான். திருப்பி வா, திருப்பி வா, மருந்து வாங்கிட்டு போ, என்னை பார்த்துட்டு போ, நீ நல்லா அவன் வேலை இருக்காது மேடம். டாக்டர் எந்த டாக்டர் இருக்காங்களா? சொல்லுங்க மேடம், நான் சொன்ன சொல்லுங்க. எந்த டாக்டரும் சாப்பாடை மாத்த சொல்ல மாட்டான் கேஸ்ட்ரிக் பெயினுக்கு. என்ன பேசாம இருக்கீங்க? டாக்டர் சப்போர்ட் ஆனீங்களா? சொல்லவே மாட்டான் மேடம். திரும்பி வா, மண் சாப்பிடு, மண் சாப்பிடு, அவ்வளவுதான். அந்த மாத்திரை வந்து ஆன்டி ஆசிட் பில், அது வந்து உங்களை வயிற்று புண்ணை வந்து நல்லா ஆக்காது. அந்த மாதிரி பண்ணுமா காலங்காத்த எந்திரிச்சு மேடம் போயிட்டு அஞ்சு செம்பருத்தி பூ சாப்பிடுங்க. என்ன பூ மேடம்?
செம்பருத்தி பூ, அஞ்சு செம்பருத்தி பூ சொல்றாரு.
காலை எழுந்து பல்ல விளக்கிட்டு நல்லா ஒரு அரை லிட்டர் தண்ணி குடிச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அஞ்சு செம்பருத்தி பூ அந்த கீழே அந்த பச்சை மணி காட்டி அந்த பூவை போட்டு மெல்லுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மென்னுட்டு சாப்பிடுங்க. அதான் உங்க பசியாரும். புரியுதா சார்?
காலைல பிரேக்ஃபாஸ்டே அதாங்கிறார் சார். காலையில அது மாதிரி சாப்பிட்டு பாருங்க, உங்க வயிற்று புண்ணு சரியாயிடும்னு சொல்றாரு.
ஒரு ரெண்டு வாரம் சாப்பிடணும். அப்புறம் பாருங்க கேஸ்ட்ரிக் பெயின் எல்லாமே காண போயிடும். ஆனா அந்த ரெண்டு வாரத்துக்கு கோப்பி குடிக்க கூடாது, தோசை சாப்பிடக்கூடாது, சப்பாத்தி சாப்பிடக்கூடாது, வெள்ளை மாவு சாப்பிடக்கூடாது. அப்புறம் பாருங்க என்ன நல்லா ஆகுது. ஊறுகாய் சாப்பிடக்கூடாது. மேடம் எவ்வளோ இருக்கு வலி? அந்த பண்ணு சுத்தி இருக்கு பார்த்தீங்களா? சொல்ல போய் சொல்லுங்க போல அது பால் சுத்திட்டு இருக்கு.
எவ்வளோ இருக்கு சொல்லுங்க? ஜீரோ. குறைஞ்சிச்சு குறைஞ்சிச்சு. இந்த ஜீரோ வார்த்தை வராது மொபைல. நல்லா இருக்கு, அப்படி இருக்கு, அப்படி இருக்கு. இந்த ஜீரோ சொல்லுங்க மேடம். அந்த சொல்லுங்க,
நமக்கு சுத்தமா சரியாயிடுச்சுன்னா ஜீரோன்னு சொல்லிடுங்க, அவர் தெரிஞ்சுப்பாரு, அவ்வளவுதான்.
எங்க சொல்லுங்க.
சுத்தமா சரியா போச்சுன்னு அர்த்தம் ஜீரோ அப்படின்னு அவ்வளவுதான்.
ஆமா, பத்து வயசு பிள்ளை சொல்லிருக்காங்க. இது கொண்டு போயிட்டு எண்டோஸ்கோப் பண்ணி மருந்து சாப்பிட்டு எவ்வளோ காசு தேவைப்படும் எண்டோஸ்கோபிக்கு? எண்டோஸ்கோபி வந்து madam, it is a operation theatre procedure. சும்மா போட மாட்டான் உள்ளுக்கு. அனஸ்தட்டிக் வரணும், தூங்க வைப்பான், உள்ளுக்கு போடுவான், கண்டுபிடிச்சி மாத்திரை தான் கொடுப்பான், வேற ஒண்ணும் பண்ண மாட்டான். மேடம் உங்க வலி எப்படி இருக்கு? கம்மியா முடியாது. நம்பர் கொடுங்க. டூ. எங்க வலிக்குது? குடிங்க. ஏதாவது வாங்க எடுங்க. இப்ப என்ன மேடம்? பேர் என்ன? ஏதாவது வாங்க.
கவிதா
சக்தி கோலை எவ்வளவு சக்தி தேவைப்படுதோ அப்புறம் சக்தி கொடுத்து கவிதா எங்க தொடுறாங்களோ அந்த வலி எடுத்த குணப்படுத்தி செயல்படுத்துங்க. சொல்லுங்க. One two three stop. One two three. அப்படி செய்யுங்க மேடம். வலி ஜீரோனா கை தூக்குங்க. அப்புறம் எல்லாம் பண்ணி நன்றி சொல்லுவாங்க. அவ்வளோதான் மேடம். செய்யணும், சாப்பாடை மாற்றணும். இது வரைக்கும் ஒன்றும் நடக்க போகுது. பாருங்க மேடம், நீங்க எங்க வச்சிருக்கீங்க பாருங்க, எங்க வச்சிருக்கான்னு பாருங்க. நீங்க வச்சீங்களா? அது மாதிரி ஃபன்னா சார், வழியில போறேன் சார், ஹாப்பியாக இருக்கும் சார். போது வரும் லேசாங்க. அப்போ எப்படி மேடம் எப்படி வரீங்க? வரலையா? வந்தாங்க கொஞ்சம் ஹார்ட் இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பேன் சொல்லிட்டேன். மேடம் இருக்கு நியரிங் ஒன். அப்புறம் எவ்வளோ ப்ராப்ளம் இருக்கு அந்த இந்த வழியில. எத்தனை புண்ணு மேடம் இருக்கு சொன்னா? எவ்வளோ புண்ணு சொன்னாங்களா? பேன் டேப்லெட்ஸ்னா ஃபிஃப்டீன் இயர்ஸா டேப்லெட். அப்ப போல டேப்லெட் வலி குறைக்கிறது, குணப்படுத்துறதுக்கு இல்ல, வலியை குறைக்கிறதுக்கு. ஃபிஃப்டீன் இயர்ஸ் மேடம். எவ்வளவு மருந்து சாப்பிட்டுருப்பீங்க? இவ்வளோ சாப்பிட்டுருப்பீங்களா? இவ்வளோ கணக்கே கிடையாது. பாருங்க மேடம், இப்பெல்லாம் எவ்வளோ மக்கள் கஷ்டப்படுறாங்க மேடம். நீங்களாம் போய் ஹெல்ப் பண்ணுங்க மேடம். ஒரு தங்கச்சி நினைச்சு ஹெல்ப் பண்ணுங்க, ஒரு சகோதரன் நினைச்சு ஹெல்ப் பண்ணுங்க. கேர்ள் ஃப்ரெண்ட் நினைச்சு ஹெல்ப் பண்ணாதீங்க சார், தப்பு அது.
சார், இந்த வானை வச்சுட்டு இப்போ ஹீலிங் சார் சொல்லி கொடுத்துருக்காரு. யாராவது இந்த மாதிரி பிரச்சனைனா தாராளமா நீங்க ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு.
சார்.
எவ்வளோ ஹெல்ப் பண்றீங்க மேடம், அவங்களுக்கு அவருக்கு இறைவன் உங்களுக்கு கனெக்ஷன் வருவாரு. மேடம் நான் சொன்ன கேள்வி கேட்கறேன் மேடம். எவ்வளோ சாமி கும்பிடுறீங்க? கடவுளே எனக்கு நல்லா வந்து கும்பிட்டுருக்கீங்க. எத்தனை கோயிலை போய் சுத்தி இருக்கீங்க? எல்லா கோயில் எத்தனை கோயில் சும்மா கோயிலுக்காரு? அந்த கிரிவலம் போனீங்களா? கால் வலிச்சு கால் வலிச்சிச்சா?
போயிடுச்சு.
கால் வலிச்சிச்சான்னு கேட்டேன்.
கால் வலிச்சுது.
காலை கொப்பளம் வந்திருக்கா? அந்த சூட்டில் நடப்பாங்க சார்.
வந்திருக்கு.
கால் ஓட முடியும் அந்த சூட்டில்? அவ்வளோ சார்.
அந்த வலியோடயே நடந்து தான் போகணும்.
பாத்தீங்களா மேடம்? இது நல்லா இருச்சா? என்ன மேடம் நான் சொல்றது? எவ்வளோ மேடம் இருக்கு? ஜீரோ. கம்மி கம்மி எவ்வளோ?
ஆ டே அப்பா வெற்றி.
சரி, என்ன பண்றீங்க மேடம்? நீங்க என்ன பண்றீங்க? வீட்டுல போயிட்டு சாப்பாடை மாத்துங்க. ஃப்ரீயா கொடுத்தா கூட சாப்பிடாதீங்க. குழம்பெல்லாம் வேண்டாம், மசாலாலாம் வேண்டாம், உப்பை குறைங்க. கொஞ்சம் உப்பை ரொம்ப குறைங்க மேடம். அந்த மோர் மிளகா சாப்பிடாதீங்க, அது ஃபுல்லா உப்பா தான் உள்ளுக்கு இருக்கும். ஒரு கையில புண்ணு இருக்கு மேடம், உப்பு தண்ணி ஊற்ற முடியுமா? ஏன்னா உள்ளுக்கு புண்ணு இருக்கு. போயிட்டு அஞ்சு சம்பரத்தை போய் தேடணும் நீங்க. என்ன மேடம் கிடைக்கும்? போயிட்டு அஞ்சு சம்பரம் இருப்பாங்க. வாங்க, பச்சை கட்டிட்டு நல்லா வாயில மென்னு முழுங்கிடுங்க. இதான் போயிட்டு எல்லாம் சொல்லுங்க சார். இது சிம்பிள் டெக்னிக் தான், நான் ஒன்றும் பெருசா பண்ணல. வானை வச்சு ஹீல் பண்ணணும். புரியுதா மேடம்? நீங்க என்ன சாப்பாடு போட போறாங்க?
மேடம் விஜயா, லஞ்ச் என்ன விஜயா? லஞ்ச் என்ன சார்?
தயிர் சாதமா சாம்பார் சாதமா?
நாங்க அதெல்லாம் போட மாட்டோம் சார். விஜயா மேடம் வாங்க. லஞ்ச் என்ன போடுறீங்க? நாங்க உங்களுக்கு போட்டது காட்டுறோம்.
அப்படி இந்த மாதிரி போட்டாங்க மேடம். வெளியே போயிட்டு ரெண்டு வெள்ளரிக்காய் வாங்கி சாப்பிடுங்க.
இல்லை சார், சொல்றாங்க பாருங்க சார்.
இவங்களுக்கு ரெண்டு வெள்ளரிக்காய் சாப்பிடுங்க.
ஆ
புரியுதா மேடம்? அது குளுமையா கொடுக்கும், அது புளிக்காது, இது பண்ண நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஓகே மேடம், சரியா? ஒரு மாதிரி ஒரு கேரட் சாப்பிடுங்க. அந்த மாதிரி சாப்பிடுங்க, நல்லா மென்று சாப்பிடுங்க மேடம் கேரட்டை.
நீங்க லஞ்ச் என்னன்னு சொல்லுங்க.
இன்னைக்கு லஞ்ச் வந்து மில்லட் புலாவ். மில்லட் போட்டு eighty percent vegetable, twenty percent carbo.
Very good. அந்த மாதிரி தான் நாங்கள் சீக்கிரம் நாங்கள் சாப்பிடுறோம்.
Veg soup.
உங்களுக்கு நம்பிக்கையில நீங்க வீட்டில் வந்து பார்க்கலாம்.
நான் பார்ப்பேங்க. சரி, thank you madam. Fifty அவங்க சொல்லுங்க. Thank you. இவங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க, நான் ஒன்றும் பண்ணல.
Thank you everybody. I bow before everybody and I thank P V H all volunteers.
English பரவாயில்ல மேடம், பரவாயில்ல.
டீச்சராக இருந்ததுனால ஆட்டோமேட்டிக்காக
டீச்சர், அவங்க ஸ்கூல் டீச்சர். ஆ இப்போ போயிட்டு மேடம் இருங்க மேடம், இப்போ போயிட்டு உங்க ஸ்டூடெண்ட் கற்றுக் கொடுங்க.
நீங்க வந்தோடனே கேட்டீங்க.
அந்த மாதிரி கஷ்டப்படுறீங்கன்னா சட்டப்பட கஷ்டப்படக்கூடாது, இப்பயே ஆரம்பிங்கன்னு சொல்லணும். அவ்வளோதான் மேடம்.
எல்லாத்துக்கும் மிக்க நன்றி.
சரி.
P V H.